ஹலோ கைஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தனி வட்டி, கூட்டு வட்டி, அது மட்டும் இல்லாமல் இது ரெண்டுத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் வந்து பார்க்க போகிறோம். இது எல்லாமே ஒரே மெத்தடில் பார்க்க போகிறோம். அதாவது பாக்ஸ் மெத்தட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பாக்ஸ் மெத்தட் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த யூடியூப் சேனலுமே சொல்ல கிடையாது. இப்போ தான் நம்ம தான் மொத மொதலாக சொல்ல போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்க போது. இதுக்கு நம்மளுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு கேட்டால் வந்து பர்சன்டேஜ் போட மட்டும் தெரிஞ்சிருந்தால் போதும். நீங்கள் பர்சன்டேஜ் போட தெரிஞ்சுனாக்க இந்த சம்மை வந்து ஈஸியாக போட்டு போயிடலாம். பர்சன்டேஜ் தெரியணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், அதை பார்த்துட்டு வந்து இந்த தனி வட்டி கூட்டு வட்டி பாருங்கள், சரிங்களா? இப்போ பாருங்கள், ஒன் இயருக்கு இப்போ நம்மளுக்கு கொஷின் எப்படி கேட்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு கேட்பாங்க, ரெண்டு வருஷத்துக்கு கேட்பாங்க, மூணு வருஷத்துக்கு கேட்பாங்க. அதே மாதிரி இந்த சம்மில் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் இதெல்லாம் வந்து குரூப் ஃபோர் கூட கேட்க மாட்டாங்க. நம்ம பிசி லெவல் எஸ்ஐ லெவலில் பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் தான் அதிகபட்சம். மூணு வருஷம், அதுக்கு தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ஒரு வருஷத்துக்கு கேட்குறாங்க, இருபதாயிரம் ரூபாய்க்கு பத்து சதவீத வட்டி வீதம் ஒரு ஆண்டிற்கு வட்டி காண்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்கள், ஒரு ஆண்டிற்கு அப்படின்னும் போது அது தனி வட்டியாக இருக்கட்டும் இல்லை கூட்டு வட்டியாக இருக்கட்டும், இது ரெண்டுமே என்ன தான் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்று தான். ஏன் அப்படின்னா ஒரு வருஷம் கழித்து வட்டி கணக்கிடுவாங்க. அந்த வட்டிக்கு வட்டி போகிறது தான் என்னென்னு கேட்டால் கூட்டு வட்டி, ஓகேங்களா? அப்போ வருஷம் வருஷம் முடியும் போது கட்டுறது வந்து என்னென்னு கேட்டால் தனி வட்டி, வட்டிக்கு வட்டி போட்டால் கூட்டு வட்டி, ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இருபதாயிரத்துக்கு பத்து சதவீதம் கண்டுபிடி சொல்லிக்கிறாங்க. அப்போ பாருங்கள், இருபதாயிரம் நம்ம ஆல்ரெடி வந்து பத்து சதவீதம் நம்மளுக்கு தெரியும். இருபதாயிரத்துக்கு பத்து சதவீதம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா கீழே நூறு போடுவோம், ஜீரோக்கு ஜீரோ, ஜீரோக்கு ஜீரோ. அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னா ரெண்டாயிரம், ஓகேங்களா? அப்போ ரெண்டாயிரம் கிடச்சிருக்கு. எத்தனை ஆண்டிற்கு கேட்குறாங்க? ஒரு ஆண்டிற்கு. அப்போ ஒன் ஒரு ஆண்டிற்குனா ஒன்றால் பெருக்குனா போதும், ரெண்டு ஆண்டுனா ரெண்டாள் பெருக்குனா போதும், மூணு ஆண்டுனா மூணாள் பெருக்குனா போதும், ஓகேங்களா? இப்போ பாருங்கள், எக்ஸாம்பிளுக்கு அஞ்சாயிரம், ஐந்தாயிரம், ஐந்து சதவீத வட்டி வீதம் மூன்று ஆண்டுகளுக்கு அப்படின்னா மூணால் பெருக்கலாம், ரெண்டு வருஷத்துக்கு அப்படின்னா ரெண்டால் பெருக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா தனி வட்டி, ஓகேங்களா? சிம்பிள். இப்போ பாருங்கள், ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிடலாமா? அப்போ ஐம்பது இன்ட்டு அஞ்சு இரநூத்தி ஐம்பது இன்ட்டு மூணு, அப்போ என்ன வரும்? ஏழ்நூற்றி ஐம்பது, ஓகேங்களா? இதுதான் என்ன அப்படின்னு கேட்டால் தனி வட்டி. இது எப்படி கேட்டாலும் இந்த மாதிரி தான் சால்வ் பண்ணணும், ஓகேங்களா? அடுத்து என்ன அப்படின்னு கேட்டால் இதில் அடுத்த சம் பார்க்கலாம். ரெண்டு வருஷத்துக்கு. இப்போ நம்ம பார்த்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு. இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு பார்க்க போகிறோம். ரெண்டு வருஷத்துக்கு பாருங்கள், கொஷின் என்னன்னு சொல்லிட்டு அசல் ரூபாய் ஐம்பதாயிரத்திற்கு ஆண்டு கூட்டு வட்டி ஐந்து சதவீதமானது இரண்டு ஆண்டுகளுக்கு இடப்பட்டால் கிடைக்கும் கூட்டு வட்டியின் மதிப்பை கணக்கிடுக. அப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா அசல் வந்து ஐம்பதாயிரம், இதுக்கு அஞ்சு சதவீத வட்டி வீதம் போட்டு ரெண்டு ஆண்டுக்கு கூட்டு வட்டி கணக்கிட சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? அப்போ போடலாமா? இந்த மாதிரி ரெண்டு ஆண்டுக்கு அப்படின்னு கேட்டால் ஒரு டைப் இருக்குது. என்னன்னு கேட்டால் ரெண்டு பாக்ஸ் இந்த மாதிரி போடணும்.
ஓகேங்களா? அப்போது டூ இயர்ஸ் அப்படின்றதுக்கு நம்ம இந்த பாக்ஸ் போட்டுக்கிறோம். அடுத்து பாருங்கள், ஐம்பதாயிரம். ஐம்பதாயிரத்துக்கு எத்தனை சதவீதம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? அஞ்சு சதவீதம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ஜீரோக்கு ஜீரோ, ஜீரோக்கு ஜீரோ, அப்போது ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு டபுள் ஜீரோ. அப்போ என்ன ஆன்சர்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு. மேலே இருக்கிற பாக்ஸ்லேயும் கீழே இருக்கிற பாக்ஸ்லேயும் ரெண்டுத்துலையுமே ஃபில் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போது அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால் ரெண்டு ஆண்டுக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இந்த பாக்ஸில் என்ன ஃபில் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு, இதுக்கு அஞ்சு சதவீதம் கண்டுபிடிக்கணும். ஏன் அப்படின்னா வட்டிக்கு வட்டி, அதனால் மறுபடியும் இங்கே ஒரு அஞ்சு சதவீதம் கண்டுபிடிக்க போகிறோம். ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ, அப்போது இருபத்தி அஞ்சு இன்ட்டு அஞ்சு, ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு, பத்து பன்னெண்டு. அப்போ ஆன்சர் என்னென்னா நூற்றி இருபத்தி அஞ்சு. இப்போ பாருங்கள், கொஷின் என்ன அப்படின்னு கேட்டாக்க கூட்டு வட்டி கணக்கிட சொல்லிக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே கூட்டினா கூட்டு வட்டி. ஓகேங்களா? இது எல்லாத்தையுமே கூட்டினா கூட்டு வட்டி. ஃபஸ்ட்டு ரெண்டு மட்டும் கூட்டினா தனி வட்டி. ஃபஸ்ட்டு ரெண்டு மட்டும் கூட்டினா தனி வட்டி, எல்லாத்தையும் கூட்டினா கூட்டு வட்டி. இப்போ தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னா இந்த பாக்ஸ் மட்டும் எடுத்தோம்னா தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம். ஓகேங்களா? அப்போ பாருங்கள், இதை மட்டும் கூட்டினா தனி வட்டி, எல்லாத்தையும் கூட்டினா கூட்டு வட்டி, இதை மட்டும் தனியாக எடுத்து எழுதணும்னா ரெண்டுத்துக்கும் இருக்கிற வித்தியாசம். ஓகேங்களா? ஈஸியாக இருக்கா? அடுத்த சம் பாருங்கள். அப்படியே அசல் வந்து எட்டாயிரம். ஓகேங்களா? அதுக்கு எத்தனை சதவீதம்? அஞ்சு சதவீதம். ஆண்டு வட்டி எவ்வளோன்னா ரெண்டு வருஷத்துக்கு கேட்டிருக்காங்க. அப்போ ரெண்டு வருஷத்துக்குன்னா நம்ம இந்த மாதிரி பாக்ஸ் போட்டுக்கணும். பாக்ஸ் போட்டு ஃபஸ்ட் பாக்ஸை ஃபில் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் கொடுத்துக்கிற அமௌண்ட் எடுத்து எழுதிக்கோங்க. எட்டாயிரம். எத்தனை சதவீதம் கண்டுபிடிக்க சொல்லிக்கிறாங்க? அஞ்சு சதவீதம் கண்டுபிடிக்க சொல்லிக்கிறாங்க. ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ போயிடுச்சு. ஐ எட்டு நாற்பது. அப்போ ஆன்சர் என்னது? நானூறு. கீழே இருக்கிற பாக்ஸ்லேயும் நானூறை ஃபில் பண்ணிக்க வேண்டியது தான். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் இங்கே கொடுத்துருக்கிற நானூறுக்கு இங்கே கொடுத்துருக்கிற நானூறுக்கு அஞ்சு சதவீதம் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ, ஐநாங்கு இருபது. அப்போ பாருங்கள், இது ரெண்டு மட்டும் எடுத்தால் தனி வட்டி. அப்போ தனி வட்டி இந்த கொஷினில் என்ன ஆன்சர் அப்படின்னா எட்நூறு. இப்போ கூட்டு வட்டி அப்படின்னு கேட்டால் இது எல்லாத்தையும் கூட்டி எடுத்துக்கிறது கூட்டு வட்டி. கூட்டு வட்டி அப்படின்னா எட்நூற்றி இருபது. இப்போ தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னு கேட்டால் இந்த மட்டும் எழுத வேண்டியது தான் இருபது. ஓகேங்களா? அப்போ பாருங்கள், ரெண்டு வருஷம்னு கேட்டால் இந்த பாக்ஸ் போட வேண்டியது தான். போட்டுட்டு கொடுத்துக்கிறதுக்கு பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சி இந்த ரெண்டு பாக்ஸ்லையும் ஃபில் பண்ண போகிறோம். அப்போது இங்கே வர வேல்யூக்கு மறுபடியும் என்ன சதவீதம் கொடுக்குறாங்களோ அந்த சதவீதத்தை எடுத்து ஆன்சர் எழுத வேண்டியது தான். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால் மூன்று வருடத்திற்கு. இப்போ பாருங்கள், மூன்று வருஷத்துக்கு அசல் எவ்வளோ அப்படின்னு கேட்டால் எட்டாயிரம். வட்டி சதவீதம் பதினஞ்சு சதவீதம். கூட்டு வட்டி தரும் ஒரு நிதி நிறுவனத்தில் முதலீடு செய்தார் எனில் மூன்று ஆண்டுகளில் அவருக்கு கிடைக்கும் வட்டி தொகை மூணு வருஷத்துக்கு கேட்டிருக்காங்க. அப்போ எத்தனை ஆண்டுக்கு அப்படின்னு கேட்டால் மூன்று ஆண்டுக்கு. அப்போ மூன்று ஆண்டுக்கு அப்படின்னும் போது எப்படி பாக்ஸ் போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்படி தான் பாக்ஸ் போடணும். ஓகேங்களா? அப்போ அசல் எவ்வளோ அப்படின்னு கேட்டால் எட்டாயிரம். எட்டாயிரத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் பதினஞ்சு சதவீதம் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிடலாம். அப்போது எண்பது இன்ட்டு பதினஞ்சு ஜீரோ ஐ எட்டு நாற்பது ஜீரோ எட்டு பன்னெண்டு. அப்போது ஆயிரத்தி இரநூறு. எல்லா பாக்ஸ்லையுமே என்ன பண்ணணும், ஆயிரத்தி இரநூறு ஃபஸ்ட் பாக்ஸில் எல்லாமே ஃபில் பண்ணிடணும். ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு என்ன கிடச்சிச்சு அப்படின்னு கேட்டால் தனி வட்டி கிடச்சிச்சு. இப்போ அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னு கேட்டால் இந்த பாக்ஸில் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்னு பார்க்கணும். இப்போ பாருங்கள், ஆயிரத்தி இரநூறு. இங்கே இருக்கிற ஆயிரத்தி இரநூறுக்கு எத்தனை சதவீதம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு கேட்டால் பதினஞ்சு சதவீதம் கண்டுபிடிக்கணும். பசன பதினஞ்சு சதவீதம் கண்டுபிடிக்கலாங்களா? டபுள் ஜீரோ, ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ போயிடுச்சு. அப்போ பன்னெண்டு இன்ட்டு பதினஞ்சு, ஐ ரெண்டு பத்து, அஞ்சு அஞ்சு ஆறு, நூற்றி எண்பது. ஓகேங்களா? இப்போது இங்கே நூற்றி எண்பது ஃபில் பண்ணியாச்சு. அப்போ இங்கே என்ன ஃபில் பண்ணோம் அப்படின்னா நூற்றி எண்பதை ரெண்டால் பெருக்க வேண்டியது தான். ஓகேங்களா? ஜீரோ ரெண்டு எட்டு பதினாறு, ஒரு ரெண்டு ரெண்டு ஒன்று மூணு, முந்நூற்றி அறுபது. அதாவது இங்கே இருக்கிறத என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டால் இங்கே அப்படியே டபுள் பண்ணி போட்டுக்க வேண்டியது தான். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டால் இங்கே இருக்கிற நூற்றி எண்பதுக்கு பதினஞ்சு சதவீதம் கண்டுபிடிக்கணும். அப்போது நூற்றி எண்பது பெருக்கல் பதினஞ்சு சதவீதம், ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ போயிடுச்சு, ரெண்டு அஞ்சு பத்து, மூணு அஞ்சு பாஞ்சு, ஒரு ரெண்டு ரெண்டு, ஒம்பது ரெண்டு பதினெட்டு. அப்போ ஒம்பது மூ இருபத்தி ஏழு. அப்போ இங்கே பாருங்கள் எல்லாமே போட்டாச்சு. இப்போ என்ன இங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை மட்டும் கூட்டினா தனி வட்டி. அப்போ தனி வட்டி எவ்வளோ அப்படின்னு கேட்டால் ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி இரநூறு கூட்டினா ஜீரோ ஆறு மூணு. அப்போது தனி வட்டி எவ்வளோ அப்படின்னு கேட்டால் மூணாயிரத்தி அறநூறு. இதுவே கூட்டு வட்டி அப்படின்னும் போது இது மொத்தமாக கூட்டணும். அப்போது மூணாயிரத்தி அறநூறு, நூற்றி எண்பது, முந்நூற்றி அறுபது, ஒரு இருபத்தி ஏழு. இப்போ கூட்டலாங்களா? ஏழு ஒன்று மிச்சம் ஆறு பதினொன்று, ஒன்று மிச்சம் ஒன்று நாலு. அப்போ ஆன்சர் என்னன்னு கேட்டால் நாலாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு. அப்போ இது எல்லாத்தையுமே கூட்டினா நம்மளுக்கு என்ன கிடைக்க போகுது? கூட்டு வட்டி கிடைக்க போகுது. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், மூணாயிரத்தி அறுநூறு, நூற்றி எண்பது, முந்நூற்றறுபது, இருபத்தி ஏழு எல்லாத்தையுமே கூட்டினா நம்மளுக்கு என்ன கிடைக்குது? கூட்டு வட்டி கிடைக்குது. இப்போ கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மூணுத்தை மட்டும் கூட்ட வேண்டியது தான். அப்போ பாருங்கள், இது மட்டும்னா தனி வட்டி, மொத்தமாக கேட்டால் கூட்டு வட்டி. இது மட்டும் இந்த மூணு மட்டும் எடுத்துக்கிறோம் அப்படின்னு கேட்டால் வந்து கூ தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் பாருங்கள். ரெண்டு வருஷம்னா பாக்ஸ் எப்படி போடணும்? இப்படி போடணும். அதே மூணு வருஷம் அப்படின்னா